வணக்கம் நண்பர்களே. நம்மளுடைய மதன சுஸ்ரா தைலத்தை இலங்கையில் இருக்க ஒரு நண்பர் வந்து வாங்கி பயன்படுத்தி அஞ்சே நாளில் நல்ல ஒரு ரிசல்ட் இருக்குது, நல்ல ஒரு மாற்றம் இருக்குது, உங்களுடைய மருந்து வேறு லெவலில் இருக்குது சார், நான் கொடுத்த காசுக்கு ஒர்த்து அப்படின்னு சொல்லி ஒரு வாய்ஸ் மெசேஜை நம்மளுக்கு அனுப்பியிருக்காரு. அது மட்டும் இல்லை, ஃபோன் சைஸும் நம்மளுக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்குது சார், ரொம்ப ஹாப்பி, என்னுடைய வாய்ஸ் மெசேஜை நீங்கள் எடுத்து உங்கள் வீடியோவுக்கு தாராளமாக ரிவ்யூ பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னதுனால இந்த வீடியோவில் அவருடைய வாய்ஸ் மெசேஜை நான் அட்டாச் பண்ணியிருக்கேன். பாருங்கள், இந்த ப்ராடக்ட் எந்த அளவுக்கு ரிசல்ட் இருக்குது அப்படின்றத இந்த வீடியோவை நீங்கள் முழுமையாக பார்த்தீங்கன்னாவே உங்களுக்கே தெரியும். இருந்தாலும் இந்த வீடியோவில் வரக்கூடிய இந்த மூலிகை மருந்து என்னென்ன வேலை செய்யும் அப்படின்றத ஷார்ட்டாக சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் வீடியோக்குள்ளே அவர் சொல்கிற ரிவ்யூவை கேட்டு பாருங்கள், உங்களுக்கே புரியும். இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்து வந்து சுய இன்பத்தினால் பாதிக்கப்பட்டு ஆணுறுப்பு வந்து ரொம்ப சின்னதாகிடுச்சு, ரொம்ப குட்டியாயிடுச்சு, உள்ளே இஸ்துட்டு போயிடுச்சு, சுத்தமாக செயல்படலை, விருப்பத்தன்மையே அடையலை, மனைவிக்கிட்டே போக முடியல, மனைவி கிட்ட போனாலும் பெண்ணுறுப்புகளை வைக்கும் போதே விந்து தானாக வெளியேறிடுது, இல்லை விருப்பத்தன்மை கிடைக்குது, ஒரு நிமிஷத்துக்கு மேலே ரெண்டு நிமிஷத்துக்கு மேலே உடலுறவுல ஈடுபட முடியல, மீறி ஈடுபட்டாலும் இந்த விந்து வெளியேறின அடுத்த நிமிஷமே என்னுடைய ஆண் உறுப்பு தொகண்டு போகுது, கீழே வந்து அவ்வளோதான் சுத்தமாக செயல்படாமல் போயிடுது, கீழே சுருங்கி விழுந்து போகுது. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை நான் ரொம்ப நாளாக ஃபேஸ் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்றவங்களுக்கு இந்த வீடியோவில் தெரிகின்ற மூலிகை மருந்து சூப்பராக வேலை செய்யும். இது வந்து ஆண்மை குறைவு சம்மந்தப்பட்ட அனைத்து பிரச்சனையும் கேட்கும். மெயினாக சுருங்கி போன ஆண் உறுப்பை தடிமனாக்கும் நீளமாக்கும், நல்ல ஒரு விருப்பத்தன்மையை ஏற்படுத்தி தரும். இதை பயன்படுத்துறதுனால நரம்பு மண்டலம், ஆண் உறுப்பில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம் ரொம்ப ஸ்ட்ரென்த் ஆகிடும். அதேமாரி வந்து பார்த்திங்கன்னா வேறு லெவல் கம்பி போல் நிற்குங்க. சரி வாங்க, இந்த வீடியோவில் அப்படி என்ன தான் அவர் ரிவ்யூ சொல்கிறாருன்றதை கேட்டுட்டு வாங்க. அதுக்கப்புறம் நான் மறுபடியும் பேசுகிறேன்.
வணக்கம் சார். உங்களுடைய மூலிகை மருந்து நான் எடுத்தேன். எடுத்து அஞ்சு நாளையில் நல்ல ஒரு ரிசல்ட் கிடச்சிருக்கு சார். சொல்லப்போனால் நூற்றுக்கு நூறு இந்த மூலிகை மருந்து உண்மையிலேயே நல்ல நூற்றுக்கு நூறு நல்ல ஒரு தயாரிப்புன்னு தான் சொல்ல முடியும் சார். உங்களோட மூலிகை மருந்து வாழ்க வளமுடன் சொல்லி இந்த நேரத்தில் நான் சொல்ல விரும்புகிறேன் சார் உங்களுக்கு. வணக்கம் சார். நீங்கள் கொடுத்த மூலிகை மருந்து நான் உங்கள்கிட்ட எடுத்தேன். எடுத்து அஞ்சு நாளையிலேயே சார் உங்களோட மூலிகை மருந்தில் நல்ல ஒரு ரிசல்ட் கிடச்சிருக்குது. உண்மைக்கும் சொல்லப்போனால் நூற்றுக்கு நூறு நீங்கள் சொன்ன மாதிரியே நல்லாவே தயாரிக்கப்பட்டிருக்குது. நிறைய பேர்த்துக்கு இது பாவிக்கிறது கிடைக்கிறதுக்கு ஒரு நல்ல ஒரு சந்தர்ப்பம்னு தான் சொல்ல முடியும் சார். உங்களோட மூலிகை வாழ்க வளமுடன், உங்களோட தயாரிப்பு வாழ்க வளமுடன் சொல்லி நான் சொல்லிக்கிறேன் சார் இந்த நேரத்தில் உங்களுக்கு.
அவர் சொன்ன ரிவ்யூ வந்து நீங்கள் கேட்டிருப்பீங்கன்னு நம்புகிறேன். அவர் நம்ம தமிழ்நாடு கூட கிடையாது, இலங்கையிலிருந்து அவருடைய நண்பருக்கு மூலியமாக நம்மளுடைய ப்ராடக்ட்டை வந்து வாங்கி பயன்படுத்தினார். பயன்படுத்தின ஒரு அஞ்சு நாள்லேயே நீங்கள் சொன்ன மாதிரி நல்லா ஒரு மாற்றம் இருக்குது சார் அப்படின்னு சொல்லி பேசியிருக்கார் பாருங்க. அந்த இலங்கையில் இருக்கக்கூடிய நண்பர்கள், இவர் மட்டும் இல்லை, இன்னும் நிறைய பேருக்கு நாங்கள் இலங்கைக்கு கொடுத்துருக்கோம், வெளிநாடுகளுக்கு கொடுத்துட்ருக்கோம். எல்லாருமே ரிசல்ட் வேறு லெவலில் இருக்குன்றாங்க. நம்ம நாட்டு மக்களுமே வந்து வேறு லெவலில் இருக்குது சார் ப்ராடக்ட் ரிசல்ட் அப்படின்றவங்க நிறைய இருக்காங்க. நம்மளுடைய ப்ராடக்ட்டுக்கு இணையான ஒரு மூலிகை மருந்துகள் இன்றளவும் உலக நாடுகளில் கூட கிடையாது அப்படின்றதுக்கு இந்த வீடியோவே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு உதாரணங்க. நம்மளுடைய ப்ராடக்ட் எல்லாமே சூப்பர் ரிசல்ட் கொடுக்கக்கூடிய ஒரு பொருளுங்க. நீங்கள் உங்கள் க பணத்துக்கு வந்து ரொம்ப ஒர்த்தபுளாக இருக்கும். நீங்கள் கொடுக்கக்கூடிய காசுக்கு நாங்கள் சொல்லக்கூடிய ரிசல்ட் கண்டிப்பாக கிடைக்கும். அதில் எந்த ஒரு பயமும் தேவையில்ல, ஒன்றும் தேவையில்ல. எங்களுக்கு இணையான குவாலிட்டி பெரிய பெரிய கம்பெனிகளில் கூட கிடையாது. அதுதான் உண்மை. எங்களுக்கு இணையான குவாலிட்டி தயாரிக்கணும்னா இனிமே ஒருத்தர் எங்களை மாதிரி வந்தால் தான் உண்டு, இல்லைன்னா கிடையாது. இதெல்லாம் வந்து அந்த ராஜா காலத்தில் இருந்து இன்றளவிலும் நாங்கள் வந்து பின்தொடர்ந்து வரோம். எங்கள் முன்னோர்களையும் எங்களுடைய சித்தர்களையும் பின்தொடர்ந்து இதை வந்து தயாரித்து மக்களுக்கு கொடுக்குறோம். அதனால தான் ரிசல்ட் சூப்பராக இருக்குது. இதில் வந்து எந்த ஒரு ட்ராப் கெமிக்கல் கூட கிடையாது. ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்திங்கன்னா மூலிகை மருந்து தான். ஃபுல்லாகவே சஞ்சீவி மூலிகைகள், சஞ்சீவி வேர்கள் தான். பல வீடியோ இதுக்கு முன்னாடி நான் போட்டிருக்கேன், இது எப்படி ரெடி பண்ணுறோம் அப்படின்றது தெரியாதவங்க அதையும் போய் பாருங்கள். பார்த்துட்டு கன்ஃபார்ம் பண்ணி கூட வாங்குங்க. எங்களுடைய ப்ராடக்ட் சூப்பராக இருக்கும். நீங்கள் கொடுக்கக்கூடிய காசுக்கு ஒர்த்தபுளாக இருக்கும். மறுபடியும் சொல்கிறேன், சுருங்கி போன ஆணுறுப்பை தடிமனாக்குங்க. உள்ளே சுட்டு போன ஆணுறுப்பை மீண்டும் வெளியே தள்ளி தடிமனாகவும் நீளமாகவும் வளர்ச்சி அடைய செய்ய வைக்கும். அதாவது நரம்பு மண்டலம் பாதிச்சிரும். சும்மா சுய இன்பம் பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா, கைப்பழக்கம் பண்ணி விந்துவை வெளியே விட்டோம்னா நரம்பு மண்டலம் சுத்தமாக, ஆணுறுப்பில் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலம் சுத்தமாக டேமேஜ் ஆகிட்டு ரத்தோட்டம் சரியாக இல்லாமல் ஆணுறுப்பு உள்ளே சுட்டுட்டு போயிடும். ஃபஸ்ட்டு அதோட சுருங்கிடும். ஒரு கை சைஸுக்கு கூட இருக்காது. கை சைஸில் சாரி, ஒரு சுண்டு விரல் சைஸுக்கு கூட இருக்காது. அந்த அளவு வந்து ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணுவீங்க. இந்த மாதிரி ஃபேஸ் பண்ணக்கூடிய ப்ராப்ளம் எல்லாமே சரியாயிடும். விரப்பத்தன்மை சரியாக இருக்காது. விரப்பத்தன்மை வந்தாலும் ஒரு வினாடியிலே வெளியேறிடும். பெண்ணுறுப்புகளை டச் பண்ணும் போதே வெளியேறிடும். அது மட்டும் இல்லாமல் பெண்ணுறுப்புக்குள்ளே வைக்கும் போதே வெளியேறிடும். அடுத்தது உடலுறவுலேயே ஈடுபட முடியாது. ஒரு நிமிஷம் தான் ஈடுபட முடியும். விந்து வெளியேறிச்சுன்னா தானாக தூங்கிடும் ஆணுறுப்பு. இந்த மாதிரி ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணக்கூடியவங்களும் நம்மளுடைய மூலிகை மருந்தை எடுக்கும் போது உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அனைத்துமே வந்து நிரந்தர தீர்வு நம்மளால் ஏற்படுத்தி தர முடியும். எந்த பயமும் தேவையில்லை, எந்த சைடு எஃபெக்டும் இல்லை, எதுவுமே கிடையாது. பயம்பட வேண்டிய அவசியமே கிடையாது. சைடு எஃபெக்ட் நினச்சி நம்மளுடைய மூலிகை மருந்துன்றதுனால உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் நிரந்தர தீர்வு அளிக்கக்கூடியதுங்க. எந்த ஒரு பயம் தேவையில்லை, எந்த ஒரு கொஞ்சம் கடுவு அளவு கூட உங்களுக்கு பயமே தேவையில்லை. நல்ல ப்ராடக்ட்டு, நல்லா ரிசல்ட் இருக்கும். ஆணுறுப்பு தடிமனாக்கலாம், நீளமாக்கலாம், நல்லா கம்பி போல் மாற்றலாம். தேர்ட்டி எம்எம் ராடு எந்த அளவுக்கு இருக்குமோ அந்த அளவுக்கு மாற்ற முடியும். அதனால் தேவைப்படுறவங்க வாங்கி பயன்படுத்திக்கோங்க. நன்றி, வணக்கம். Thank you for வாட்சிங். See you next video. Bye bye.